அதுலேருந்து நம்ம கருத்தெடுத்தால் இது வரும். ஆனால் மேலோட்டமாக பார்ப்பவர்கள், சிசிசியை ஒப்பிட்டு பார்க்காதவர்களுக்கு அதில் ஊனியல்பு நாட்டம் தான் வரும். ஊனியல்பு நாட்டம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது, அதுக்கு அதையும் வாசிச்சிடுறேன். ஊனியல்பு நாட்டத்தினால் நமக்கு வரக்கூடிய கேடு என்னன்னு பாருங்க. அதாவது ரோமையர் 8:6, ஊனியல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவே, ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வும் அமைதியுமாகும். 7, ஏனெனில் ஊனியல் மனநிலை கடவுளுக்கு பகையானது, அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டிருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. ஊனியல்புக்கேற்ப வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது. இந்த குருக்கள் எல்லாம் ஊனியல்பு குருக்கள். மேலும் வாசிக்கிறோன்னா உங்களுக்கு எங்க போனாலும் பைபிள்ல தான் இருக்கு. ஆனா இவங்க அதெல்லாம் மறைச்சிட்டு போய் மனித சட்டத்தை கடைபிடிக்க சொல்லி சொல்லுவாங்க. மனித சட்டத்தை கடைபிடிக்கலன்னா பாவம்னு சொல்லி கொடுப்பாங்க. அது குறித்து இயேசு என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். மனித சட்டம் மார்க்கு 7:7, அதை 7வது அதிகாரத்தில் 7வது வசனம் முதல் ஒரு 9 வரை பார்ப்போம். மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள். புரியுதா? இந்த நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கையுடைய அருங்கொடை குருக்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு வருகிறார்கள், மனித மரபை பின்பற்றுவதற்கு வழி சொல்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் நாம் மேற்கோள் காட்டினாலும் கீழ்ப்படிய மாட்டாங்க. மேற்கோள் காட்டிட்டோம்ல, இப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மேற்கோள் ஏத்துக்கிற மாதிரி இல்லைன்னா உடனே அவங்க வேற விவிலியத்தில் உள்ள மேற்கோள்லாம் காட்டி, இந்த பார் பிரேஸ் the Lord சொன்னா எனக்கு மோட்சம்னு போட்டிருக்கு அப்படின்னு எனக்கு காட்டணும். பிரேஸ் the Lord சொல்வதன் மூலமாக எப்படி மோட்சம் கிடைக்கும் என்ற நீதியை விளக்கணும். அதெல்லாம் நம்ம விளக்கி இருக்கிறோம் சென்ற பகுதியில். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற நீதியின் அடிப்படையில் ஆவே மரியா சொன்னாதான் மீட்பு கிடைக்கும். ஏன்னா ஆவே மரியாங்கிறது திருச்சபை வாழ்த்துவது என்று சொல்லியிருக்கிறோம். எனவே அதுல ஒரு நீதியை விளக்கி இருக்கிறோம். அப்ப பிரேஸ் the Lord சொல்வதில் என்ன நீதி இருக்கிறது? பிரேஸ் the Lord சொல்பவர்களுக்கு அந்த மீட்பை தர வேண்டும் கடவுள் என்று சொல்வதற்கான நீதி ஏதேனும் இருக்கா என்று மேற்கோள் மூலமாக எடுத்து நமக்கு காட்ட வேண்டும். எப்படி பிரேஸ் the Lord சொல்வதற்கும் CCC 1 சொல்லப்பட்டுள்ள கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அவங்க பிரேசல அத கடவுள் குடும்பம் இல்லைன்னு சொல்றவங்க கூட பிரைஸ் த லார்ட் சொல்றாங்க. என்ன சொல்ல போனா அவங்க தான் நம்மளுக்கு அந்த இதே வாழ்த்துறையை உருவாக்கி கொடுத்தது. 1952 பெந்தோசு சபை, திருச்சபையில பெந்தோசு சபை, அதிலிருந்து உருவாக்கப்பட்ட வாழ்த்துறை. அந்த வாழ்த்துறை எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், நான் கடவுளின் குடும்பத்தை நம்பாதவன் என்று சொல்வதற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய வாழ்த்துறை. அந்த வாழ்த்துறையை நீங்க எடுத்து வாழ்த்துறீங்க எதிரில் இருக்கவங்கள. அப்ப எதிரில் இருக்கிறவங்களை நாம் வாழ்த்தும் பொழுது அதற்குள்ள மேற்கோள் காட்டணும்ல, இந்த வாழ்த்து கூறினா எனக்கு மீட்பு போகிறாது, பறிபோகாது அப்படிங்கிறத நீங்க சொன்ன பிறகுதான் அந்த குரு என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த கூட்டத்தில் நற்கருணை திருப்பலி நடக்கிறது அல்லவா, அந்த திருப்பலி கூட்டத்தில் அவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரில் உள்ள மக்களை, இறை மக்களை பிரேஸ் the Lord சொல்லும்படி அழைக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லாம சும்மா பிரேஸ் the Lord சொல்லு, பிரேஸ் the Lord சொல்லுன்னு கையை தூக்க தூக்க அவங்களும் இந்த எதிர்த்து எதிர்த்து பிரேஸ் the Lord சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், கடவுளின் கட்டளை புறக்கணிக்கப்படுகிறது. மனித மரபை நிலைநாட்ட. அதான் இங்க சொல்றார், நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், அது இயேசு, உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகுவாக வெகுவாக திறமையாக, அதாவது கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். அப்ப நான் கடவுளின் கட்டளையை புறக்கணித்தவன் என்று சொல்வதற்கு அடையாளமாக இருப்பதுதான் பிரைஸ் the Lord வாழ்த்து என்று தெல்ல தெளிவாக எடுத்து விளக்கிவிட்டோம் சென்ற பகுதியில். இதையும் மீறி